சிறந்த உதவி. இது ஒரு சமூக நீதி கதை. முதல் பாட வேலை முடிந்திருந்தது. மின்சார மணியும் ஒலித்து அமைதியானது. வகுப்பறையை விட்டு வெளியே வந்தேன். ஆசிரியர்களில் ஓய்வு அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சார், சார், குமார் சார் குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். அங்கே பள்ளியின் பொறுப்பு தலைமையாசிரியர் நின்று கொண்டிருந்தார். உதட்டில் புன்னகையை தவளவிட்டபடி அவர் அருகில் சென்று, சொல்லுங்க சார், என்ன விஷயம்? எந்த கிளாஸில் இருந்து வரீங்க? பன்னெண்டு சி சார். அடுத்து யாருக்கு கிளாஸு? இங்கிலீஷ் டீச்சருக்கு சார். அப்படியா? உங்களுக்கு அடுத்த எப்போ கிளாஸு? நாலாவது பாட வேலை சார். சரி, அப்படின்னா நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்க சார். சொல்லுங்கள் சார், செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம இங்கிலீஷ் டீச்சர் லீவு, அதனால் அடுத்த பாட வேலை மட்டும் நீங்கள் பன்னெண்டு சி கிளாஸுக்கு போய் ஸ்டூடெண்ட் சத்தம் போடாமல் இருக்க கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார். சரி, இப்போ கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா கிளாஸில் போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்க சார். அதன் பிறகு ஆசிரியரின் ஓய்வறைக்கு சென்றேன். ஒரு பத்து நிமிடம் ஓய்வுக்கு பிறகு மீண்டும் பன்னெண்டு சி வகுப்புக்கு சென்றேன். மறுபடியும் என்னை பார்த்ததும் மாணவர்கள் இப்போ இவர் வகுப்பில் இல்லையே என்ற அதிர்ச்சியோடு சார் என்றவாறு எழுந்து நின்றார்கள். நான் சிரித்து கொண்டே என்ன என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே வகுப்பின் மையப்பகுதிக்கு சென்றேன். சார் சார் இப்போ இங்கிலீஷ் பீரியட் சார் என்றான் கணேசன். அப்படியா? ஆமாம் சார், நீங்கள் வகுப்பு மாதிரி வந்துட்டீங்க சார் என்றான் சேதுபதி. இங்கிலீஷ் டீச்சர் வந்துட போகிறாங்க சார் என்றாள் பதட்டத்தோடு நித்யா. நான் வகுப்புக்கு வெளியே சென்று பார்த்துவிட்டு இன்னும் வரல என்றேன். அனைவரும் ஏதோ ஒரு பதட்டத்தோடு வாசலை பார்ப்பதும் இங்கிலீஷ் நோட்டை படிப்பதுமாக இருந்ததை பார்த்து நான், என்ன ஏதாவது டெஸ்டா? ஆமாங்க சார், டெஸ்ட்டு தான் சார் என்றான் பிரபு. அப்போ சரி, எல்லாரும் அமைதியாக படிங்க, டீச்சர் வந்ததும் நான் போய்க்கிறேன், அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன், சத்தம் போடாமல் அமைதியாக படிங்க என்று கூறிவிட்டு நான் பக்கத்தில் இருந்த மாணவனிடம் ஒரு வரலாறு புத்தகத்தை வாங்கி கொண்டு அடுத்து நடத்த வேண்டிய பாடத்தை பற்றி குறிப்பெடுக்கலாம் என்ற எண்ணத்தோடு நாற்காலியில் அமர்ந்தேன். அப்பொழுது பேக்கெட்டில் இருந்த பேனாவை எடுக்கும் பொழுது என் பேக்கெட்டில் இருந்த ஒரு நூறு ரூபாய் நோட்டு தவறி கீழே விழுந்தது. அதை அருகில் இருந்த கணேசன் ஓடி வந்து எடுத்து கொடுத்தான். நான் வாங்கி சட்டை பேக்கெட்டில் வைத்தேன். மணி பத்து முப்பதுக்கு மேல் ஆகியிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் படிப்பதும் குறைந்தது. இனிமே வந்து டெஸ்ட் வைக்க மாட்டாங்க என்று நினைத்து விட்டார்கள் போல ஒவ்வொருவராய் பேசத் தொடங்கிவிட்டார்கள். சப்தம் வரக்கூடாது, அமைதியாக படிங்க என்று கூறிவிட்டு நான் மறுபடியும் சட்டை பேக்கெட்டில் கைவிட்டு குறிப்பெடுக்க பேனாவையும் பேப்பரையும் எடுத்த பொழுது மறுபடியும் அந்த நூறு ரூபாய் கீழே விழுந்து ஓடியது. இப்பொழுது சேதுபதி ஓடி வந்து அதை என்னிடம் எடுத்து கொடுத்தபடி, சார், இந்த நூறு ரூபாய் எங்களை நோக்கியே ஓடி வந்துக்கிட்டு இருக்கு, அதனால் எங்ககிட்ட கொடுத்துடுங்க சார், நாங்கள் உங்கள் பேரை சொல்லி ஆளுக்கு நாலு சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோம்ல என்றான்.
அப்படியா, சரி கொடுத்துடலாம் என்று சொல்லியபடி மீண்டும் அந்த நூறு ரூபாயை வாங்கி சட்டை பாக்கெட்டில் வைத்தேன். இப்பொழுது அனைவரும் இங்கிலீஷ் நோட்டை மூடி வைத்துவிட்டு பேசத் தொடங்கிவிட்டார்கள். நான் எழுந்து, அமைதியா இருங்க, நான் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு டீச்சர் வராங்களான்னு கேட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ஓய்வு அறைக்கு சென்று கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் வகுப்பறைக்குள் சென்றேன். மாணவர்கள் அனைவரும் நான் என்ன சொல்லப் போகிறேன் என்ற ஆவலில் அமைதியாக என்னையே பார்த்து கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு இன்னைக்கு டெஸ்ட் இல்லை, இங்கிலீஷ் டீச்சரு இன்னைக்கு வரல, அவங்க இன்னைக்கு லீவாம். அப்பாடா தப்பிச்சோம், இன்னைக்கு டெஸ்ட் இல்லையா? மகிழ்ச்சியில் கணேசன் சிரித்தான். வாட்சை பார்த்தேன். மணி பத்து நாற்பத்தைந்து ஆகிவிட்டது. இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருக்கிறது. எப்படி சமாளிக்கலாம் என்று யோசித்த போது மறுபடியும் சேதுபதி, சார் டெஸ்ட் கேன்சல் பண்ணிட்டீங்க, அதே மாதிரி அந்த நூறு ரூபாயையும் எங்களுக்கே கொடுத்துடுங்க சார், உங்கள் பேரை சொல்லி ஆளுக்கு நாலு சாக்லேட் வாங்கி சந்தோஷமாக சாப்பிடுவோம்ல என்றான். சரி என்றபடி நூறு ரூபாய் எடுத்து டேபிள் மேல் வைத்தேன். அனைவரும் பேசுவதை நிறுத்திவிட்டு என்னை கவனிக்கத் தொடங்கினார்கள். நான் சேதுபதி சொன்ன மாதிரி இந்த நூறு ரூபாயை உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் அந்த நூறு ரூபாய் யாருக்கு கொடுக்கறதுன்றது நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் என்ன சார் பண்ணணும் என்று கேட்டார்கள். ஆளுக்கு ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, அதில் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த இத்தனை நாட்களில் உங்களுக்கு முன்பின் தெரியாத ஏதோ ஒரு நபருக்கு செய்த ஒரு உதவியை பற்றி எழுதி என்கிட்ட கொடுக்கணும். அதில் எது சிறந்த உதவியாக தெரியுதோ அவங்களுக்கு நான் அந்த நூறு ரூபாவை பரிசாக கொடுத்துருவேன் என்றேன். சரிங்க சார் என்றார்கள். போட்டிக்கு ரெடியா? அப்படின்னா ஆளுக்கு ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, இன்னும் பத்து நிமிஷம்தான் இருக்குது, அதுக்குள்ளே எழுதி கொடுத்துடணும். அனைவரும் பேப்பரை எடுத்துக்கொண்டு எழுதத் தொடங்கினார். தனித்தனியே உட்கார்ந்து எழுதுங்கள், உங்கள் பெயரை கூட எழுத வேண்டாம், விஷயத்தை மட்டும் எழுதினா போதுமானது. ஒருவரை பார்த்து ஒருவர் எழுதக்கூடாது. நீங்கள் என்ன உதவி செஞ்சிருக்கீங்களோ அதை மட்டும்தான் எழுதணும். கற்பனையாலாம் எழுதக்கூடாது. மற்றவரை பார்த்து இதில் காப்பிலாம் அடிக்கக்கூடாது, சரியா என்றேன். மின்சார மணி மறுபடியும் ஒலித்தது. மணி காலை பதினொன்று ஆகியிருந்தது. எல்லோரும் எழுதிட்டீங்களா? வரிசையாக பேப்பரை கொடுங்க, நேரமாயிருச்சு, எல்லாரும் பேப்பரை கொடுங்க என்றேன். அனைவரும் எழுதிய பேப்பரை சேகரித்து கொண்டு வந்து வகுப்பை விட்டு வெளியே வரும்போது சார் சார் என்று கூறிக்கொண்டே காளீஸ்வரி பின்னாலேயே ஓடி வந்தாள். அவள் கையில் இருந்த பேப்பரையும் வாங்கி கொண்டு ஆசிரியர்கள் ஓய்வு அறைக்கு சென்றேன். மொத்த பேப்பரையும் அல்மாரியின் மேல் மொத்தமாக வைத்துவிட்டு அடுத்த பாட வேலைக்கான தயாரிப்பில் இறங்கினேன். நான்காம் பாடவேளை பதினோராம் வகுப்பு சி பிரிவுக்கு சென்று விட்டு வந்தேன். மதியம் சாப்பாட்டு வேலை வந்தது. அதன் பிறகு சிறிது ஓய்வெடுத்துவிட்டு அல்மாரியை பார்த்தேன். அந்த பேப்பர்கள் எல்லாம் என்னை எடுத்து படி படி என்று அழைப்பது போல் இருந்தது. உடனே அந்த கட்டை எடுத்து பிரித்தேன். அதில் முதல் பேப்பரை எடுத்து படித்தேன். நான் ஒரு நாள் பள்ளி முடிஞ்சு எங்கள் வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தேன். போகும் வழியில் ஒரு வயதான பாட்டி தனது பையை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தூக்கிக்கிட்டு போனாங்க. நான் அதை பார்த்து மனசு கேட்காம அந்த பையை நான் வாங்கிக்கிட்டு அந்த பாட்டியை கூட்டிக்கிட்டு வந்தேன். அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு எனது வீட்டுக்கு போனேன் என்று எழுதியிருந்தது. எழுதியவர் பெயர் இல்லை. அந்த கையெழுத்தை பார்த்த பொழுது அது ஒரு மாணவியின் கையெழுத்தை போல் இருந்தது. அதை தனியே வைத்துவிட்டு அடுத்த பேப்பரை எடுத்து படித்தேன்.
பைப்பில் தண்ணீர் பிடித்து கொடுத்தேன். ரேஷனில் வரிசையில் நின்று அரிசி வாங்கி கொடுத்தேன். நல்ல தண்ணீர் குளத்திலிருந்து குடத்திலிருந்து தண்ணீர் அள்ளி வந்து கொடுத்தேன். வயதான ஒரு தாத்தாவை சைக்கிளில் ஏற்றி வந்து பஸ் ஸ்டாப்பில் விட்டேன். இப்படியாக ஒவ்வொரு பேப்பரிலும் ஒவ்வொரு விதமாக எழுதப்பட்டிருந்தது. அடுத்து ஒரு பேப்பரை எடுத்து பார்த்தேன். அந்த பேப்பர் இரண்டு புறமும் எழுதப்பட்டிருந்தது. கையெழுத்து தெளிவாக இல்லை. சரி, படிக்கலாம் என எடுத்த பொழுது மணி ஒலித்தது. அடுத்த பாட வேலை துவங்கியது. வந்து மீண்டும் படித்து கொள்ளலாம் என்று எண்ணியவாறு அவைகளை மீண்டும் ரப்பர் பேண்ட் கொண்டு சுற்றி அல்மாரியில் வைத்துவிட்டு பதினொன்றாம் வகுப்பிற்கு சென்றேன். மீண்டும் ஆறாம் பாட வேளையில் மறுபடியும் அந்த கட்டை பிரித்து படித்தேன். அந்த பேப்பரை தவிர மற்ற எல்லா பேப்பரும் அரை பக்கத்திற்கு எழுதப்பட்டிருந்தது. அதனால் இந்த பேப்பரை மட்டும் கடைசியாக படித்துக் கொள்ளலாம் என்று வைத்துவிட்டு மற்றவைகளை படித்தேன். அவைகளில் மனதை தொடும்படியாக ஏதும் இல்லை. இறுதியாக அந்த பேப்பரை எடுத்து படித்தேன். அதில் உள்ள விஷயங்களை படித்த பொழுது இந்த நூறு ரூபாய்க்கு தகுதியானது இதுதான் என்று முடிவு செய்தபடி அந்த பேப்பரை மட்டும் சட்டை பாக்கெட்டில் மடித்து வைத்துக்கொண்டு மற்றவைகளை கட்டி மீண்டும் அல்மாரியின் மீது வைத்தேன். மீண்டும் எனக்கு எட்டாம் பாடவேளை அந்த பன்னெண்டு சி வகுப்பில் இருந்தது. அது வரலாறு பாடம் நடத்த வேண்டிய பாடவேளை. அப்பொழுது அதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டே தயாரானேன். எட்டாம் பாடவேளையும் வந்தது. வகுப்பிற்கு சென்று அன்று நடத்த வேண்டிய வரலாறு பாடத்தை நடத்திவிட்டு கடிகாரத்தை பார்த்தேன். மணி நான்கு ஆகியிருந்தது. இன்னும் பத்து நிமிடங்கள் மட்டுமே பாக்கியிருந்தது. சரி என்று முடிவு செய்து மாணவர்களை பார்த்தேன். அவர்களும் நான் என்ன சொல்லப் போகிறேன் என்பதை கேட்க ஆர்வமாக இருப்பதாக தெரிந்தது. அதை உணர்ந்தவனாய் அனைவருடைய பேப்பரையும் படித்தேன். அதில் இந்த கடிதத்திற்கு நான் இந்த நூறு ரூபாயை பரிசாக கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலில் இந்த கடிதத்தை எழுதியவர் யார் என கூறவும் என்று கூறியவாறு அந்த பேப்பரை எடுத்து காட்டினேன். கடைசி பெஞ்சில் இருந்த காளீஸ்வரி எழுந்து நின்றாள். நீயா எழுதியது? இது உன் கையெழுத்து தானா? ஆமாங்க சார். நானும் மறுபடி ஒரு முறை பார்த்துவிட்டு மற்றவர்களிடம் காட்டி அவளுடைய கையெழுத்து தான் என்பதை உறுதி செய்து கொண்டதும், இந்த கடிதத்தில் என்ன எழுதியுள்ளது என்று நான் படித்து காட்டவா, அல்லது நீயே உன் வாயால சொல்றியா? நானே சொல்கிறேன் சார். சரி, முன்னால் வந்து சொல்லு. இல்லை சார், இங்கிருந்தே சொல்கிறேன் சார். சரிம்மா, சொல்லு. அனைவரும் அவளை நோக்கி காதுகளையும் சிலர் கழுத்தையும் திருப்பினர். அவள் சொல்லத் தொடங்கினாள். நாங்கள் ஒரு சின்ன ஹோட்டல் கடை மாதிரி வச்சிருக்கிறோம். அன்னைக்கு ஒரு நாள் காலை பத்து மணி அளவில் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிடலான்னு நினச்சி கை கழுவுறதுக்காக வெளியே வந்தேன். அப்போது கை கழுவும் இடத்திற்கு அருகில் சாப்பிட்ட எச்சில் இலை போடும் கூடை இருந்தது. அழுக்கு உடை அணிந்த முகமெல்லாம் தாடியுள்ள ஒருத்தன் தன் கைகளை நீட்டி அதில் எதையோ தேடி எடுத்து கொண்டிருந்தான். நான் என்ன தேடுறான்னு பார்த்தேன். அதில் அவன் சாப்பிட்டது போக மீதம் கடந்த இட்லி துண்டுகள் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்ததும் எனக்கு அருவருப்பாக இருந்துச்சு. வாந்தி வர்றது போல இருந்துச்சு. உடனே உள்ளே போயிட்டேன். மறுபடியும் மனசு கேட்காம நான் சாப்பிடலாம்னு வச்சிருந்த இட்லியில் நான்கை எடுத்துக்கிட்டு ஒரு இலையையும் கையோடு எடுத்துக்கிட்டு வந்தேன். அவனை பார்த்து, அதை கீழே போடு, இங்கே வந்து இங்கே உட்காரு, இங்கே இதை சாப்பிடு அப்படின்னு சொன்னேன். அவன் பதில் எதுவும் சொல்லாமல் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தான். உடனே நான் அங்கே கடந்த பெஞ்சில் இலைய வச்சு அதில் இட்லி வச்சு சாம்பார் கொண்டு வந்து ஊற்றுனேன். ஒரு சொம்பு தண்ணி அள்ளிக்கிட்டு வந்து அவன் கையை நீட்ட சொல்லி கையில் ஊற்றுனேன். அதன் பிறகு அவன் ஆவலோடு அந்த இலையில இருந்த இட்லி எடுத்து சாப்பிட்டான். அவன் எதுவுமே என்கிட்ட பேசலை. சாப்பிட்ட பிறகு அப்படியே அவன் பாட்டுக்கு போயிட்டான். அது பிறகு அவனை நான் பார்க்கவே இல்லை. சூப்பர்மா, வாழ்த்துக்கள். சரி, நீ சாப்பிட வச்சிருந்ததை அவனுக்கு கொடுத்துட்ட, அப்புறம் நீ சாப்பிட்டியா இல்லையா? நான் மறுபடியும் தோசை சுட்டு சாப்பிட்டேன் சார். சந்தோஷம்மா. மாணவர்களை நோக்கி, இதை விட சிறந்த உதவி பற்றி நீங்கள் யாராவது எழுதியிருக்கீங்களா? பதிலே இல்லை. அப்போ இந்த பெண்ணுக்கே நான் இந்த நூறு ரூபாயை கொடுத்துடலாம். அனைவரும் சரிங்க சார் என்று கூறினார்கள். அந்த பெண்ணை முன்பு வர சொல்லி அவள் கையில் நூறு ரூபாயை கொடுத்து வாழ்த்துக்கள் கூறினேன். அனைவரும் மகிழ்ச்சியில் கைத்தட்டினார்கள். நாளைக்கு மீண்டும் பார்க்கலாம் என்று சொல்லியபடி வகுப்பறையை விட்டு வெளியே வந்தேன்.